வேர்க்கடலை வறுத்தடலாம். ஒரே ஒரு சொரக்காய் இருக்குது வீட்டில். அந்த சொரக்காய் வந்து பிரட்ட போகிறோம். அதுக்காக அந்த வேர்க்கடலை வறுத்துட்டு இதிலே ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்து க்ளீனாக தோலை எடுத்துட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஓகேங்களா? வேர்க்கடலை கூட ஒரு மூணு மிளகாய் போட்டுடலாம், காஞ்ச மிளகாய். அதையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்து எடுத்துகிட்டு அப்படியே ஆற வச்சு தோல் நீக்கிட்டு அப்படியே ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். பார்த்து சுரக்காய் போடுறது. ஓகேங்களா? ஒரே ஒரு சுரக்காய் இருக்குது. இந்த சுரக்காய் வந்து ஒரு பிரட்டல் பண்ண போகிறோம். இந்த மேல் பகுதி வந்து காம்பு பகுதி கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இந்த க்ளீனாக தோல் எடுத்துடலாம். தோலை வந்து க்ளீனாக எடுத்துட்டுனா ஃப்ரை பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த சுரக்காய் பாருங்க, நல்லா நீட்டாக க்ளீனாக அந்த தோலெல்லாம் சுத்தமாக எடுத்தாச்சு. அப்படியே க்ளீனாக பொடியாக கட். இது விதை வந்து கூட பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சதாக இருக்கும். இது இந்த விதையை நீக்க தேவையில்லை. பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போது இது விதையெல்லாம் வந்து அதிகமாக பிஞ்சு தாங்க, நீங்கள் அப்படியே போடலாம், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அது எதுவுமே நீக்க தேவையில்லை. அப்படியே க்ளீனாக பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போ சொரக்காய் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டோம். இதை உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சைஸ் வேணும் பொடியாக கட் பண்ணிங்க. இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அது சொரக்காய் வந்து பிரட்ட போகிறோம். சொரக்காய் ஒரே சொரக்காய் இருந்தது. க்ளீனாக தோல் நீக்கிட்டு க்ளீனாக கட் பொடியாக கட் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி தேவையான அளவு எடுத்துக்கலாம். பூண்டு கூட அவ்வளோதாங்க, தேவையான அளவு எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் அவ்வளோதான், தேவையான அளவு எடுத்துக்கலாம். கடுகு கலப்பு, வெங்காயம், வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் நல்லா க்ளீனாக வறுத்துட்டு அந்த தோல் நீக்கிட்டு மிக்சியில் போட்டு குறகுறப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தாங்க. இது எண்ணெய் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு கலப்பு போட்டுடலாம். நல்லா பொரிட்டோம். இது வந்து கடலப்பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுடலாம். புடலங்காய் கூட்டுக்கு க பொரியலுக்கு கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுக்கு பொரியலுக்கு பெட்டெல்லாம் வந்து இந்த கடலப்பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போடலாம், இடிச்ச பூண்டு போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுங்க. நல்லா அந்த ஃப்ரை ஆனால் அந்த பூண்டு வாசனைலாம் வரணும், கம கமன்னு சூப்பராக. பார்த்திங்கன்னா தேவையான வெங்காயம் உப்பு இதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நான் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஒரே சொரக்காய் கம்மியாக இருக்குது, பொரியல் பண்ணலாம் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி வேணும். அதனால இந்த வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இல்லை பாதி வெங்காயம் கூட போடலாம். ஒரே சொரக்காய்னால நம்ம ஃப்ரை ஆகும்போது பிரட்டல் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகும். அதனால வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இது கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம சொரக்காயை போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஃப்ரை ஆகிருக்கு. இப்போது நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச சுரக்காய் போட்டுடலாம். போட்டு நல்லா தண்ணி ஊற்ற வேணாங்க, தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. இந்த சுரக்காயில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் ஃப்ரை பண்ண ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக அந்த தண்ணியெலாம் க்ளீனாக இறங்கும். அந்த அதுவே அதுவே போதுமாக இருக்கும். அப்படி க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வந்து கிண்டி விட்டே இருங்க. இந்த ஈரத்திலே வந்து இந்த நீர் சத்து அதிகமாக இருக்குது இந்த சுரக்காயில், அதிலே வந்து க்ளீனாக வெந்துடும். ஓகேங்களா? இதை கழுவி விட்டே இருங்க. தண்ணியே ஊற்றாமல் இந்த சுரக்காய் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு வருது. நல்லா ஓரளவுக்கு பாதி மேலே வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும். இல்லை உப்பு பார்த்தோம், உப்புலாம் கரெக்டாகவே இருக்குது, நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்த உடனே நம்ம லாஸ்ட்டாக அந்த வேர்க்கடலை சேர்த்து அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டு ஒரு குழு குலுக்கிட்டு க்ளீனாக எடுத்துக்கிட்டோம்னா சூப்பரான சுரக்காய் பிரட்டல் ரெடி ஆகிடும். இது வந்து நல்ல அதிகமான சத்து, நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களும் இந்த சுரக்காயில் நிறைய இருக்குது. அதனால் சுரக்காய் சுரக்காய் வந்து அப்படியே நீங்கள் கூட்டாக கூட செய்யலாம், பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், அப்படி பல விதமான ரெசிபி கூட செய்யலாம். ஓகேங்களா? அடிக்கடி சாப்பிடுங்க. நமக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் அதில் நிறைஞ்சிருக்கு. இதாங்க நல்லா வெந்துருச்சு. வேர்க்கடலை போட்டுடலாம். இப்போ சுரக்காய் வந்து தண்ணியை ஊற்றாமல் க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா வெந்திருக்கு. நீங்கள் அந்த ஈரப்பதத்தில் ஈரத்துலேயே கரெக்டாக வெந்துடும். இப்போது வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கோம். மிளகாய் போட்டு அதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். வேர்க்கடலை வந்து மிளகாய் போட்டு நல்லா க்ளீனாக வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், இடித்து வச்சுருக்கோம். கொர கொரப்பாக அப்படியே போட்டு கலந்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் தாங்க இருக்குது. சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வேர்க்கடலை போட்டு கலக்கும் போதே ஒரு கமமான சூப்பரான வாசனை வந்துருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. அப்படியே வேறு ஒரு போல் மாற்றிட்டு அப்படியே சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி. ஓகேங்களா? பாருங்க, சுரக்காய் வேர்க்கடலை போட்டு சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா அருமையாக தண்ணியை ஊற்றாம பியூராக பியூராக செஞ்சுருக்கோம். பெரட்டல் சூப்பர் டேஸ்ட்டில் அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதே போல் வேர்க்கடலை சுரக்காய் இருந்ததுன்னா வேர்க்கடலை போட்டு சூப்பராக இது இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருங்க, அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே இந்த சுரக்காயில் இருக்குது. ஓகேங்களா? அடிக்கடி பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு நாளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ், சாப்பிட்டு பார்த்தலாம் அப்படின்னு வேர்க்கடலை டேஸ்ட்டில் அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே கோய்ஸ்.